வாங்கக்கா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க வாங்க வாங்க. அட நல்ல பொண்ணா இருக்கேங்கண்ண நிக்கிறது. பொம்மையா இல்ல பொண்ணான்னு தெரியல, ஆனா கூப்பிடுது வாங்க வாங்கன்னு. சரி, எதா இருந்தா என்ன, உள்ள கூப்பிடுதே போவோம். எந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம். ராணி அக்கா, உன் மாமியார பாரு, என்னமோ இந்த கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பாக்குறீங்க? என்ன பாக்குறீங்க? ஏ சின்ன பொண்ணு ராணி, இந்த பார்க்கணுமாண்டி இந்த பொண்ணை எல்லாரும் வந்து பாருங்கடி. என்ன பாக்குறீங்க? என்ன பாக்குறீங்க? ஏமா இந்தாலா சூசத்த சும்மா இருமா, பேசிக்கிட்டு இருக்கோம்ல, சத்த சும்மா இரு, வந்து உன்னை பாக்குறோம்.
சரி சரி, இந்த பொண்ணை பார்த்துட்டு தான் எல்லாரும் உள்ளே போகணும் இருக்கு. சரி போங்க, வரிசையை பார்ப்போம்.
இந்த நல்லா பாத்துட்டேம்மா, நல்லா இருக்க. அக்கா என்ன பார்க்கணும்? அக்கா என்ன பார்க்கணும்?
இந்தால சத்து சும்மா இருமா, ஒன்றா தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அக்கறை என்ன என்ன பார்க்கணும் என்ன பார்க்கணும் நொன்னா பார்க்கணும்.
அக்கா என்ன பார்க்கணும்? என்ன பார்க்கணும்?
எம்மா ஒன்றை தானே பார்த்துட்டு இருக்கேன். இந்தால என்ன பார்க்கணும் என்ன பார்க்கணும்னு சத்த தள்ளி போங்கிட்டு.
அக்கா நீங்களாச்சும் சொல்லுங்களேன், என்ன பார்க்கணும்? என்ன பார்க்கணும்?
அடங்கொப்பம் முப்பம் தன்னானே, என்ன பார்க்கணும் என்ன பார்க்கணுன்னு ஒன்றை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா தானே இருக்க, தள்ளு அங்கிட்டு.
அக்கா நீங்களாச்சும் பார்க்க நல்லா இருக்கீங்க, என்ன பார்க்கணுக்கா? என்ன பார்க்கணும்? ஐயோ, என்னைய போய் இந்த புள்ள பார்க்க நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வெக்க வெக்க வெக்கமா வருது. இந்த லட்சுமிக்கு என்ன பார்க்கணும் என்ன பார்க்கணும் அந்த பொண்ணு கேக்குது. இந்த பொம்பளைக்கு பாரு என்ன சந்தோஷமா இருக்குன்னு. ஏல லட்சுமி, அந்த பொண்ணை பார்த்துட்டு சட்டுன்னு வாழ துணி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். அவ உன் தடையில இழி விழுவ வாயை இழுச்ச மணிக்கு இருக்காளே. சரி பார்த்துட்டு சட்டுன்னு வாவுல, காதுல ஏதோ உழுவுதா என்ன உனக்கு? பொறாம பொறாம நல்லா இருக்குன்னு சொன்னனால பொறாம அவளுக்கு. வாரம் இருங்கடி. அக்கா என்ன பாருங்க அக்கா, என்ன பாக்குறீங்க? அம்மா சூப்பரா இருக்காமா இந்த பொம்மையோட, நீச்சாம சூப்பரா இருக்காமா, பாத்துட்டேம்மா. முப்பன் தன்னானே எல்லாம் மெண்டல் கோர்ஸா இருக்கும் பிறகு. மெண்டல் குரூப்புக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நம்மளும் மெண்டல் ஆயிரும் பிறகு. நல்லா இருக்குல்ல சின்ன பொண்ணு, இது ரொம்ப நல்லா இருக்கு, வாங்க உள்ள போவோம்.
யாத்தாடி லட்சுமி அக்கா சத்தாளி வாயை மூடுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கடையில் உள்ள புள்ளையெல்லாம் பயந்து செத்துருங்க, வாயை மூடிட்டு வாங்க.
இவளை கொண்டாச்சு புதைக்கே ரொம்ப பொறாம. சரி வாங்கடி, இங்கனே ஒரு மணி நேரம் ஆக்கிட்டாலுவோ, கடைக்குள்ள போய் எடுத்துட்டு ட்ரெஸ் எல்லாம் கிளம்புவோம் வீட்டுக்கு. அடங்க போறானே, இங்கேயும் இந்த பொண்ணா? ஏம்மா நாங்க வந்து சாரி பார்க்கணும், நாங்களே சொல்லிடணும், சாரி பார்க்கணும், எங்களுக்கு நல்ல சாரியா எடுத்து போடுங்க. சரிக்கா சரிக்கா, நான் எடுத்து போடுறேன்க்கா, நீங்க பாருங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணும்?
இந்தாம்மா, சுத்த விவரம் கெட்ட பொண்ணா இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போடுமா, எங்களுக்கு பிடிச்சதை நாங்க எடுத்துக்குவோம். அக்கா சாரிக்கா, சாரிக்கா, கோச்சிக்காதீங்க, நான் எடுத்து போட்டுறேன்க்கா.
சின்ன பொண்ணு, எங்கள் மேலே தொங்குற சாரி எல்லாம் பாரு, செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாம் 1000 ரூபாய், 200 1000 ரூபா, 2000 ரூபாயா?
என்ன நாலு முடி 1000 2000 வாய பொளக்குற, ஏன் உனக்கு பிடிக்கலையா?
தன்னான நாலு முடி இங்கே கிழவிக்கு பாரேன் கொழுப்ப, ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்கு. இரு, இந்த கிழவிக்கு ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன்.
அக்கா இந்த புடவை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து 700 ரூபாய் தான். இந்த புடவை எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கா? நாலு முடி இந்த புடவை உனக்கு சூப்பரா இருக்கு, நீ எடுத்துக்கிறியா? உனக்கு அதே மாதிரி ரேட்டு கம்மியா தான் இருக்குது, எடுத்துக்கிறியா? இல்ல ராணி அக்கா மாமியாரே, நான் எடுத்துக்கிறேன், இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அக்கா லட்சுமி அக்கா, அந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எடுத்துக்கிறேன்க்கா. அந்த டிசைன் தான் நல்லா இருக்கு.
சரி சரி, இந்த கலெக்ஷன் வேற சைடு இருக்கு, அங்க அழைச்சிட்டு போறேன், வாங்க, அடிச்சுக்காதீங்க. இதே மாதிரி நிறைய டிசைன்ல இருக்கு.
இப்போ தன்னானா கடைக்கு வந்து மானத்தை வாங்குறாளுவோ பாரு. ஒரு ஒரு புடவைய வச்சுக்கிட்டு கோழியோர நின்றுக்கிட்டு அடிச்சுக்கிறாளுவோ. இந்த பொண்ணே அடிச்சுக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு அடிச்சுக்கிறாளுவோ.
அந்த சைடு வாங்க, நான் போறேன் ஃபர்ஸ்ட்ல, நீங்க எல்லாம் பின்னாடி வாங்க. என்ன இந்த அக்கா வர சொன்ன இன்னும் காணோம் இவங்களெல்லாம், பின்னாடி தானே வர சொன்னேன்.
எம்மா, இந்த புடவையெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. என்னம்மா இதெல்லாம் 1,00,000 ரூபா புடவையா என்ன? இவ்வளோ அழகா இருக்கு, இங்கே போய் அழைச்சிட்டு வந்திருக்க.
அட, இவ்வளோ கலெக்ஷனா? ஐயோ, இந்த பொண்ணு என்ன பெரிய ரேஞ்சுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு எடுக்க நம்ம கிட்ட பைசா இல்லப்பா, நம்ம ஓடிடுவோம். அக்கா அக்கா அவசரப்படாதீங்க, இதெல்லாம் ஆஃபர் புடவை தான். 50% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் இந்த புடவையெல்லாம். உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க, நாங்கள் அதுக்கு ஏற்றாப்புல ரேட் போட்டுப்போம். ஆ அப்படியா?